நீ அதை கெடுத்துக்காத. தயவு செஞ்சு போய் அவங்க கேட்டதை வாங்கிட்டு வா. அப்படி பண்ணா உன்னை என் பொண்ணு கூட வாழ விடுவேன் என்று அவன் உடல் நிலையை கூட கருத்தில் கொள்ளாமல் பிடிவாதமாக கூறினார் திலகா. சோர்ந்து போய் அவரை பார்த்த ஹரிஷ், இங்கே பாருங்க அத்தை, நான் ஒன்றும் வேணும்னே அவரை போய் பார்க்க மாட்டேன்னு சொல்லலை. அவர் இப்போ எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாருன்னு எனக்கே தெரியாது. அவர் எங்கே போய் தேட சொல்கிறீங்க? அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை என்று அவன் பொறுமையாக உண்மை நிலையை கூறினாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இப்போது திலகா இல்லை. அதான் அவர் எங்கே இருக்காருன்னு தெரியலன்னு சொல்றியா? அப்படின்னா போய் தேடினா தானே கிடப்பாரு. இங்கேயே நின்று என்கிட்ட டயலாக் மேலே டயலாகாக பேசிக்கிட்டு இருந்தால் அவர் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவங்க எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, எப்படியாவது அந்த பில்லை கொண்டு வந்துரு என்று சொன்னவர் அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்து, என்னால் இன்னும் கூட நம்ப முடியல, இவ்வளோ பெரிய வாய்ப்பா நமக்கு கிடைச்சிருக்கு என்ற பிரமிப்போடு சொல்லிவிட்டு, இங்கே பாரு ஹரிஷ், ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. இப்போ மட்டும் நீ கிளம்பி போய் மாத்திரையோட திரும்ப வரலன்னா அவ்வளோதான் என்று தனது முடிவை கூறியவர் அப்படியே அமர்ந்திருக்க ஹரிஷ் எதுவும் பேசாமல் நின்றான். அங்கு வந்த சந்தனா, மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு அளவுக்கு தான் எல்லாமே. அப்புறம் என்ன நடந்தாலும் நான் ஹரிஷை விட்டு வரப்போறதில்ல. அப்புறம் எதுக்கு எப்போ பார்த்தாலும் என்ன வச்சே அவனை பிளாக்மெயில் பண்ணுறீங்க? அவனே உடம்பு சரியில்லாமல் இருக்கான், அவங்ககிட்ட போய் இந்த வேலையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்போதான் அவனோட காயமெல்லாம் சரியாயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் அவனை என்னால் எங்கேயுமே அனுப்ப முடியாது என்று ஒரு மனைவியாக அவன் உடல்நிலையில் அக்கறை கொண்டு அவள் சொல்ல, அடேங்கப்பா, என்னதான் பண்ண முடியும் உன் புருஷனால? நல்லா இருந்தபோதே எதுவும் பண்ண மாட்டான். இப்போ அடிபட்டிருக்கிறது அவனுக்கு ஒரு காரணம், அவ்வளோதான். காலம் முழுக்க இப்படி எதுவுமே பண்ணாமல் இந்த வீட்டில் ஓசியில் சாப்பிட்டு வாழலான்னு முடிவு பண்ணியிருக்கானா? எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. அந்த பில்லை போய் வாங்கிட்டு வந்தால் அவங்க கொடுக்குற பணத்துல இருந்து இவனுக்கு கொஞ்சம் நான் தருவேன், தயவு செஞ்சு இவனை போக சொல்லு என்று சொல்ல, அம்மா நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, இதை பண்ணவே வேண்டாம்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தர பணத்தில் ஹரிஷுக்கு பங்கு தரத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. முதல்ல ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அவன் சம்பாதிக்கிற பணம் முழுக்க முழுக்க ஹரிஷுக்கு தான் சொந்தம். ஒருவேளை அந்த பணம் நம்ம கைக்கு வந்தால் அதில் நீங்கள் உரிமை கொண்டாடக்கூடாது என்றாள் சந்தனா. தன் அம்மா இப்படி பணத்தாசை பிடித்து ஆடுவது அவளுக்கு எரிச்சலை வரவழைத்தது. என்னது, எனக்கு உரிமை இல்லையா? உன் புருஷன் இதை பண்ணவே மாட்டான்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கான். அவங்க கிட்ட பேசி இந்த டீலை ஓகே பண்ணது நானு. இப்போ எனக்கு ஒரு வேலையாள் மாதிரி தான் உன் புருஷன். அதுக்கு சம்பளம் தானே கொடுக்கணும், அதுக்கு தான் பணத்தை கொடுக்குறேன்னு சொல்கிறேன். இவனை முதல்ல கிளம்ப சொல்லு. ஒருவேளை அவங்க சொன்ன மாத்திரை இல்லாமல் அவன் திரும்ப இங்கே வந்துடக்கூடாது. நீயும் அவன் முக்கியமா நான் முக்கியமானு முடிவு பண்ண வேண்டி வரும் என்று சொன்னதில்தான் அவர் பிடியிலிருந்து ஒரு நொடி கூட இறங்குவதை பற்றி யோசிக்கவே இல்லை. அம்மா என்று சந்தனா மீண்டும் பேச வர அவளை தடுத்து நிறுத்தினான் ஹரிஷ். சந்தனா அவனை திரும்பி பார்க்க, தேவையில்லாமல் அத்தை கிட்ட சண்டை போடாத, நானே நினைச்சா கூட என்னோட மென்டார் இப்போ எங்கே இருக்காருன்னு தேடி என்னால் கண்டுபிடிக்க முடியாது.
ஸோ இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுனால எந்த யூஸும் இல்லை என்று சொன்னவன் மெதுவாக அவள் தலையை வருடி விட்டு, நீ வீட்டிலே இரு, நான் கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லி அவள் பதிலுக்கு காத்திருக்காமல் வீட்டிலிருந்து கிளம்பி விட்டான். போகும் அவனை பார்த்து கொண்டே நின்றாள் சந்தனா. ஆனால் வெளியில் கிளம்பி வந்திருந்த ஹரிஷ் வீட்டிலிருந்து சிறிது தூரம் வந்த பிறகு சிரிப்பை அடக்க முடியாமல் சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தான். இவ்வளோ நாள் என்னை பார்த்தாலே வேணும்னே என்கிட்ட வம்பு பண்ணி என்னை அசிங்கப்படுத்தி என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னால் ஒரு காரியம் ஆகணும்னா உடனே என் காலை பிடிக்கிறாங்க. நான் இவங்களுக்கு பில் வாங்கி தரணுமாமா? அது மட்டும் இந்த ஜென்மத்தில் நடக்கவே நடக்காது என்று மெதுவாக வாய்விட்டு சொன்னவன், சந்தனாவுக்காக தான் நான் எல்லாத்தையும் சகிச்சுக்கிறேன், ஆனால் அதுக்கும் ஒரு எல்லை இருக்கு என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். அப்போது திடீரென அவன் கழுத்தருகில் கத்தி ஒன்று உரசி செல்ல அதிர்ந்து நகர்ந்து திரும்பி பார்த்தான். என்ன ஆனாலும் இதை நான் பண்ண மாட்டேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டிருக்க கழுத்து ஓரத்தில் யாரோ கத்தியை வைத்தனர். அதை பார்த்து பதறியவன் சற்று விலகி திரும்பி பார்க்க யாமினி அவனை முறைத்து கொண்டு நின்றாள். நீயா என அதிர்ச்சியாக பார்த்தவன் அவளை விட்டு விலகப் போக, நான் தான், இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன் பாரு என்று அந்த கத்தியுடன் அவனை முன்னால் நெருங்கினாள் யாமினி. இங்க பாரு, கதையெல்லாம் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் எதுக்காக இப்படி என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க என்று கேட்டுக்கொண்டே ஒரே கராத்தே வெட்டில் அவளுடைய கத்தியை பறித்தவன் அங்கிருந்து நகர பார்க்க அவளும் விடாமல் அவனை துரத்த ஆரம்பித்தாள். சிறிது தூரத்திற்கு மேல் கடுப்பாகி அப்படியே நின்றவன் அவளை திரும்பி பார்த்தான். இன்னைக்கு உன் கதையை முடிக்காம இங்கிருந்து போக மாட்டேன் என்று கத்தினாள் யாமினி. இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு நீ இந்த அளவுக்கு என் மேல கோவமா இருக்க? அதுவும் வெயிட் பண்ணி என்னை கொலை பண்ற அளவுக்கு நான் ஒன்றும் பண்ணலையே. நீ தான் நான் சொல்ற எதையுமே கேட்காம அந்த ராஜேஸ்வரன் குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன பொய் சொன்னாலும் அது எல்லாத்தையும் நம்புனேன். நான் எத்தனை முறை உங்ககிட்ட உண்மையை சொல்ல முயற்சி பண்ணேன் உனக்கு தெரியுமா? ஆனால் நீ தான் எதையும் காது கொடுத்து கேட்க கூட தயாரா இல்லை. அவங்க பேச்சை கேட்டு ஏற்கனவே நீ என்னை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்க. அதெல்லாம் உனக்கு பத்தாதா? இப்போ மறுபடியும் எதுக்கு வந்திருக்க என்று சற்று குழப்பமாக அதை கேட்டான். நீ ஒன்றும் பண்ணலையா என்று அவனை முறைத்தாள் யாமினி. நீ என்ன சொன்னாலும் அதை நான் கேட்க போறதில்லை. ராஜேஸ்வரன் சார் சாவுக்கு நிச்சயம் நான் பழி வாங்கியே தீருவேன், அதுக்காக தான் வந்திருக்கேன் என்று சொன்னாள். அதற்கு மேல் அந்த பேச்சை வளர்க்க விருப்பம் இல்லாமல் இடுப்பில் சொருகி வைத்திருந்த இன்னொரு கத்தியை எடுத்து ஹரிஷ் நெஞ்சில் குத்த வந்தாள். அதை லாவகமாக பிடித்து தடுத்தவன், இங்கே பார் யாமினி, என் பொறுமைக்கெல்லாம் ஒரு அளவுக்கு தான். உனக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் ரொம்ப கண்ட்ரோலில் வாயை திறந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ புரிஞ்சுக்காம இப்படியே பண்ண அப்புறம் அதுக்கு என்னோட பதில் வேற மாதிரி இருக்கும் என்று கத்தியை உதறிவிட யாமினியால் நிற்க முடியவில்லை. தள்ளாடியபடியே 2 அடிகள் பின்னால் சென்றாள். அவள் எவ்வளவு வித்தைகள் கற்றவள் இருந்தும் ஹரிஷ் மெதுவாக தள்ளிவிட்டதற்கு கூட அவளால் தாக்கு பிடிக்க முடியவில்லை என்பது அவளுக்கு பெரும் ஆச்சரியமான விஷயம்தான். பின் அவள் ஹரிஷை பார்த்து கொண்டிருக்க, இங்கே பாரு, இதுதான் உனக்கெல்லாம் கடைசியாக மன்னிப்பு கொடுக்கறது. இதுக்கப்புறம் இதே மாதிரி என்னை தேடி வர்றது, எனக்கு தொந்தரவு கொடுக்கறது ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் என்னோட பதில் வேற மாதிரி இருக்கும். அந்த மொத்த யூனியனையுமே நான் கலைக்க வேண்டி வரும். இது எல்லாமே உன்னால தான் நடக்குதுன்னு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு நீயே யோசிச்சு பார்த்துக்கோ என்று இடுப்பில் கை வைத்து வெகு சாதாரணமாக கூறினாலும் சொன்னதை செய்தே தீர்வேன் என்னும் அழுத்தம் அவனது குரலில் நன்றாகவே தெரிந்தது. என்ன விளையாடிட்டு இருக்கியா நீ நினைச்ச உடனேலாம் அதெல்லாம் பண்ணிட முடியாது. என்ன பேசுறோன்னு யோசிச்சு பேசு என்று சொன்னவள் நம்பவில்லை. அவன் நினைத்தால் இதையெல்லாம் செய்ய முடியும் என்று அவளுக்கு சிறிதும் தோன்றவும் இல்லை. இருந்தாலும் ஒருவேளை அப்படியெல்லாம் நடந்து விடுமோ என்று சிறிது பயம் அவளுக்குள் பரவ ஆரம்பித்தது. உனக்கு எதுவுமே தெரியல. நான் நினைச்சா இப்போ நான் சொன்னதை என்னால் செய்ய முடியும். உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் நீ என்கிட்ட தேவையில்லாமல் நிறைய பிரச்சனை பண்ணிட்ட. போனதெல்லாம் போய் தொலைட்டும்னு என்னால் போக முடியும். ஆனால் இதுக்கப்புறம் ஏதாவது பண்ணால் அதே மாதிரி நான் சும்மா இருக்க மாட்டேன். எல்லாத்தையும் பொறுத்துட்டு அமைதியாக இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் பழைய ஹரீஷ் கிடையாது. இப்போ முன்னாடி இருக்கிறது புது ஹரீஷ். இந்த ஹரீஷுக்கு யார் என்ன கொடுத்தாலும் அதை அப்படியே திருப்பி கொடுக்க தான் தெரியும். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் உனக்கு எல்லாத்தையும் புரிய வைக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு மேலே உன்னோட தலையெழுத்துன்னு நான் போயிடுவேன் என்று சொல்லி அவளை முறைத்து பார்த்தான் ஹரீஷ். இந்த இடத்திலேயே அவன் நினைத்தால் அவள் கதையை முடிக்க முடியும். இருந்தும் தேவையில்லாமல் பிரச்சனை வளர்க்க வேண்டாம் என்று நினைத்துதான் பொறுமையாக பேசிக் கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் தன்னை இப்படி பேசுவது தன்னை பெரும் அளவில் அவமானப்படுத்துவதற்கு சமம் என்று நினைத்தவளால் அவன் பேசுவதை கேட்கவே முடியவில்லை. எனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிட்டியா? உன்னை நான் விட மாட்டேன். இப்போ என்கிட்ட மரியாதை இல்லாமல் நடந்ததுக்கும் சேர்த்து உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு என்று சொல்லி அவனை தாக்குவதற்காக நெருங்கினாள். சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி எல்லாத்தையும் படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா என்று சொல்லி ஹரிஷ் அவளை பிடித்து தள்ளிவிட நிற்க முடியாமல் பின்னால் சென்று கீழே விழுந்தவள் வாயிலிருந்து ரத்தம் வர ஆரம்பித்தது. அவள் அதிர்ச்சியாக அவனை பார்க்க, இங்க பாரு, இதான் உனக்கு லாஸ்ட் என்று சொன்னவன் அவளை திரும்பி கூட பார்க்காமல் அங்கிருந்து கிளம்பி செல்ல ஆரம்பித்து விட்டான். அவன் அடித்ததற்காகத்தான் கீழே விழுந்தோமா? அவன் அடித்ததற்காகவா தனக்கு ரத்தம் வருகிறது என்று புரியாமல் அவள் பற்களை கடிக்க மீண்டும் வாயிலிருந்து ரத்தமாக வந்தது. அதற்கு மேல் அவளால் சுய நினைவோடு இருக்க முடியவில்லை. அப்படியே மயங்கி சரிந்து விட்டாள். அவளுக்கு என்ன ஆனால் எனக்கு என்ன என்று இன்னொரு பக்கம் ஹரீஷ் கிளம்பி விட்டான். இன்னொரு பக்கம் பூஜா, மோனிஷா மற்றும் அவர்களுடைய பணக்கார தோழமை கூட்டமே ஒன்று திரண்டு இருந்தனர். அவர்கள் எப்போது ஒன்று சேர்ந்தாலும் சிரிப்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் பஞ்சமே இருக்காது. ஆனால் இன்று முதல் முறையாக அந்த இடம் முழுவதும் அமைதியே நிறைந்திருக்க அனைவரது முகமும் தீவிரமாக இருந்தது. பூஜா, மோனிஷா, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்காக இவ்வளோ சீரியஸாக இருக்கீங்க? அதான் நீங்கள் பயந்த மாதிரி எதுவும் நடக்கலையே. அந்த ஹரிஷ் சண்டை போட்டு போட்டியில் ஜெயிச்சு தாத்தாவை காப்பாற்றிட்டானே. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு தாத்தாவுக்கு எந்த ஆபத்தும் இருக்காது. அவரை நம்ம எப்படியாவது காப்பாற்றிடலான்னு தான் தோணுது. எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் சோகமாக இருக்கீங்க என்று பூஜாவின் தோழி ஒருத்தி அவள் தோளில் கை போட்டு பொறுமையாக சொல்லி பூஜாவுக்கு ஆறுதல் அளிக்க முயன்றாள். அதை கேட்ட இன்னொரு பெண், ஆமா மோனிஷா, உன் தாத்தா ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. அந்த ஹரிஷ் அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் உன் தாத்தா விட்டுற மாட்டான். அவருக்காக ஏதாவது பண்ணி நிச்சயம் அவரை காப்பாற்ற ஏதாவது முயற்சி பண்ணுவான். அதில் முதல் ஒரு கட்டம்தான் இந்த போட்டியில் ஜெயிச்சது. நிச்சயம் தாத்தா திரும்ப வீட்டுக்கு வந்துடுவார் என்று சொன்ன அந்த பெண், ஹரிஷை மீண்டும் ஒரு முறை சந்திக்கலாமா என்று கூட யோசித்திருந்தாள். இவர்கள் பேசுவதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த மூன்றாவது பெண், நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், அந்த ஹரிஷ் தாத்தாவை காப்பாத்துறதுக்காக நிறைய பண்ணிட்டாரு. ஆனா இப்போ அவர் எங்க? அந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அவர் இப்போ வரைக்கும் யாருமே பார்க்கலன்னு சொல்றாங்க. அவர் எங்க போனாரு, என்ன ஆனார்னே தெரியல. அது எப்படி திடீர்னு ஒருத்தர் டக்குன்னு மறைஞ்சு போயிட முடியுமா என்ன? அவர் திரும்ப வந்தாதானே நீங்க சொல்றதெல்லாம் பண்ண முடியும். இப்போ அதுவே பெரிய பிரச்சனையா இருக்கே என்று அவர்கள் மாறி மாறி பேசிக்கொண்டே போக அனைத்தையும் கேட்டு ஒரு நீண்ட பெருமூச்சை விட்டாள் மோனிஷா. நாம போய் அந்த ஹரிஷை மறுபடியும் மீட் பண்ணி அவர்கிட்ட ஹெல்ப் கேட்கணும், அப்பதான் எல்லாத்தையும் நம்மளால சரியா செய்ய முடியும் என்று தோழிகள் மாறி மாறி அறிவுரை வழங்க மோனிஷா என்ன செய்வதென்று புரியாமல் குழம்பி போய் பார்த்தாள். அவளை பொறுத்தவரை இப்போதுதான் தாத்தாவை காப்பாற்றுவதற்கு முயன்ற ஹரிஷ் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து தப்பித்திருக்கிறான். அதற்குள் மீண்டும் சென்று அவனை சந்தித்து அவனிடமே உதவி கேட்க வேண்டுமா என்று அவளுக்குள் பெரும் கேள்வி ஓடிக்கொண்டிருக்க, என்ன மோனி யோசிச்சுட்டு இருக்க, நாம போய் அவரை பார்ப்போம் என்று மீண்டும் அவளை அழைத்தனர். இல்லை, இப்போ நாம போய் அவரை பார்த்து அவர்கிட்ட உதவி கேட்கறது சரியா இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இப்போதான் அவர் ரெக்கவர் ஆயிட்டு இருப்பாரு. அட்லீஸ்ட் அவர் உடம்புல இருக்கிற காயங்களாவது சரியாகணும். அதுக்கப்புறம் நம்ம போய் அவர்கிட்ட உதவி கேட்கலாம். அது வரைக்கும் நம்ம அமைதியாக தான் இருந்தாகணும் என்று விளக்க, இன்னொரு பக்கம் தாத்தாவை நினைத்தும் பயமாக இருந்தது. ஆனால் நிச்சயம் அங்கு இருப்பவர்கள் தாத்தாவை எதுவும் செய்ய மாட்டார்கள் என்று ஏதோ ஒரு பக்கம் நம்பிக்கையும் இருந்தது. இன்னொரு பக்கம் யாமினியிடம் பிரச்சனையெல்லாம் முடித்துவிட்டு நேராக தனது கல்லூரி கேம்பஸுக்கு வந்து சேர்ந்தான் ஹரிஷ். விடுமுறை என்பதால் அனைவரும் வீட்டிற்கு சென்றிருந்தனர். அந்த மொத்த கேம்பஸிலுமே யாருமே இல்லை. மெதுவாக அனைத்து இடங்களையும் பார்த்தபடி உள்ளே நுழைந்தான் ஹரிஷ். மெதுவாக அனைத்து வகுப்புகளையும் கடந்து சென்றவன் ஆபீஸ் ரூம் அருகில் வந்தான். அங்கு நாதன் அறை இருக்க கதவை தட்ட அவன் கைகள் உயர்ந்த நேரம் கதவு திறந்தார்க்கு உள்ளவா என்று உள்ளே இருந்து ஒரு குரல் கேட்டது. உள்ளே சென்றவன் அவரை பார்த்து சிரித்துக்கொண்டு, உங்களுக்கு பெரிய பெரிய அபார திறமையெல்லாம் இருக்கு போல, நான் வெளியே இருக்கும்போதே உங்களால் நான் வந்ததை கண்டுபிடிக்க முடியுது, பெரிய விஷயம்தான் என்று சொல்லி சிரித்துக்கொண்டே அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தான். இதுவே அவ்வளோ பெரிய திறமைனா அப்போ ஒன்ன என்னன்னு சொல்றது, உனக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது அப்படித்தானே என்று எதிரில் அமர்ந்திருந்த அவரும் சிரித்துக்கொண்டே நாற்காலியில் சாகசமாக சாய்ந்து விட்டு, வெளியில பார்க்க நீ நார்மலாக தெரிஞ்சாலும் இப்போதான் உன்னோட காயமெல்லாம் சரியாகுதுன்னு நினைக்கிறேன். இது ரெக்கவரி டைம் தானே, ஸோ நீ இப்போ கோல்டன் பில் எடுத்துக்கிறது சரியா இருக்கும், அப்போ தான் நீ கம்ப்ளீட்டாக பழைய நிலைமைக்கு வர முடியும் என்று சற்று தீவிரமாக கூற, அதுவரை சிரித்துக்கொண்டு அவர் பேசியதை கேட்டிருந்த ஹரீஷின் முகம் சட்டென மாறியது. நீ எதுக்காக யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நான் உன்னோட மென்டர் ருத்ரவேந்திர இதுக்கு முன்னாடி ஒரு முறை சந்திச்சிருக்கேன். அவரும் நானும் உனக்காக இந்த கோல்டன் பில்லை தயாரிக்கணும்னு ஏற்கனவே பேசிக்கிட்டோம். ஆனால் அதுக்கு முக்கியமாக தேவைப்படுற சிறப்பு பொருட்களை இப்போ நம்மக்கிட்ட இல்லை. அது மட்டும் இருந்தால் உனக்கு தேவையானதை உடனே தயார் பண்ணிடலாம் என்று சொல்ல ஹரிஷ் எதுவும் பேசாமல் அவரை நிமிர்ந்து பார்த்தார். இப்போ ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது. இதெல்லாம் ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சிருந்தேன், அதான் சொல்லிட்டேன் என்று சொல்ல, தான் நினைத்ததெல்லாம் இவருக்கு எப்படி தெரியும் என்னும் அதிர்ச்சியான பாவனையோடு அவரை பார்த்த ஹரிஷ் அப்படியே அமர்ந்திருக்க, நானே தான் பேசிகிட்டு இருக்கேன், நீ எதுவும் பேச மாட்டியா, என்ன விஷயம்னு சொல்லு என்று கேட்டார். அது நான் சொல்கிறதுக்கு இதில் என்ன இருக்குது? அதான் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கே. இதுக்கு மேலே உங்களுக்கு தெரியாததை நான் எப்படி சொல்ல முடியும் என்று சோர்ந்து போய் கேட்டவன் கைகளை அந்த டேபிள் மீது ஊன்றி அமர்ந்தான். நீ சொல்கிறதெல்லாம் புரியுது ஹரீஷ். சரி, நீ சொல்ல வந்தது அப்புறமா சொல்லு. அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். உனக்கு அந்த பில்லை ரெடி பண்ணி கொடுத்தா உன்னோட சக்தி 2 மடங்காக மாறிடும். ஆனால் அதனால எனக்கு என்ன பயன் இருக்கு? உன்னால் எனக்கும் அதே மாதிரி பண்ண முடியுமா?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.